உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
பிரம்மாண்டமான மகாசிவராத்திரி நம்ம இந்த சிவராத்திரி நம்ம சொல்லலாம். ஏன்னு பாத்தீங்கன்னா 5 யோகங்கள் சேர்ந்திருக்கு.
கண்டிப்பா.
ஃப்ரைடேல வந்திருக்கு, பிரதோஷம், அது மட்டும் இல்லாம திருவோண நட்சத்திரத்திலயும் வந்திருக்கு.
ம். ம்.
சோ இது எல்லாமே சேர்ந்து வந்திருக்கு. மகா சிவராத்திரியும் அன்னைக்குதான் அப்படிங்கும் போது, பட் இந்த 300 வருஷத்துக்கு முன்னாடிதான் இத்தனை யோகங்கள் சேர்ந்து வந்தது அப்படின்னு வந்து சயின்டிபிக்கலாவும் வந்து பாத்தீங்கன்னா சொல்றாங்க, ஜோதிட ரீதியாவும் வந்து அது ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
சோ அதனால இந்த மகா சிவராத்திரி வந்து யாருமே மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்றது என்னோட ஒரு கருத்து.
சோ இந்த மகா சிவராத்திரிக்குள்ள ஒளிஞ்சிருக்கக்கூடிய ரகசியங்கள்லாம் என்னென்ன மேம்?
மகா சிவராத்திரி அப்படிங்கிறது ஏன் கொண்டாடப்படுகிறது, அதோட ஹிஸ்டரி என்னன்னு பாத்தீங்கன்னா, அன்னைக்குதான் சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் கல்யாணம் நடந்த நாள்.
ஓகே. சிவனுடைய பக்தர்கள் இந்த ஒரு கோவில மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப ஸ்பெஷலா நடக்கும்.
சிவனுக்கு வந்து பஞ்சபூத ஸ்தலங்கள் இருக்கு, அதாவது நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம். அதுல ஒவ்வொரு ஸ்தலங்களுமே வந்துட்டு ரொம்ப பயங்கரமான பிளேஸ்.
ம்.
இப்ப எங்கேயுமே என்னால போக முடியல, பட் இந்த சிவராத்திரியை நான் வந்து கரெக்டா நான் யூஸ் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றவங்க அத்தனை பேருமே வந்து நீங்க எந்த இடத்துல இந்த நாள் ஃபுல்லுமே வந்துட்டு கண் முழிச்சு இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அந்த இடத்த வந்து சுத்தப்படுத்திக்கோங்க. சோ மாட்டோட கோமயத்தை வந்து நம்ம வாட்டர்ல மிக்ஸ் பண்ணி அந்த இடத்துல தெளிக்கிறது மூலமா எவ்வளவு பெரிய ஒரு நெகட்டிவ் எனர்ஜி இருந்தா கூட அந்த நெகட்டிவ் எனர்ஜி வெளியில போயிடும்.
ஓகே. ம்.
நீங்க இதுல எந்த மெத்தட் நீங்க சூஸ் பண்ணாலும் உங்க முதுகுத்தண்டு நேரா இருக்கணும். நிறைய பேர் வந்து நேரா இருக்கணுங்கிறதுக்காக ரொம்ப ஸ்டிஃபா வச்சுப்பாங்க.
ஆ.
மகாசிவராத்திரி டைம்ல தான் வந்து பயங்கரமான காஸ்மிக் எனர்ஜி இந்த பூமியை நோக்கி வர ஆரம்பிக்கும்.
ஓகே.
அந்த பூமியை நோக்கி வரும்போது நம்ம முதுகுத்தண்டு நேரா இருந்தா மட்டும்தான் அது ரிசீவிங் மோட்ல நம்ம இருப்போம்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சௌந்தர்யா. அவங்க தான் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. அவங்க கிட்ட நம்ம நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் மேம்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நானும் ரொம்ப நல்லா இருக்கேன்.
It's okay. நீங்க வந்து இப்ப ரொம்ப பிஸியா இருக்கீங்க. சோ உங்களை லைவ்ல பிடிக்கிறது ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. சோ ஸ்ட்ரீம் யார்லயாவது சில விஷயங்கள் நாங்க கேட்கணும் அப்படின்னு நினைச்சுதான் இந்த ஒரு ஏற்பாடுகள் பண்ணோம்.
ஓகே
ஓகே, இப்ப சிவராத்திரி வருகிற மார்ச் மாதம் 8ஆம் தேதி சிவராத்திரி வந்து வருது.
ஓகே ஓகே. ம்
சோ இந்த சிவராத்திரி 2024 எப்படி இருக்க போகுது, என்ன ஸ்பெஷல்?
ம் ஓகே. சோ இந்த மகாசிவராத்திரி வர மகாசிவராத்திரி பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா 300 வருஷங்களுக்கு அப்புறம் நடக்கக்கூடிய ஒரு மகாசிவராத்திரி, ஒரு பிரம்மாண்டமான மகாசிவராத்திரி நம்ம இந்த சிவராத்திரி நம்ம சொல்லலாம். ஏன்னு பாத்தீங்கன்னா 5 யோகங்கள் சேர்ந்திருக்கு அப்படின்னு வந்து நிறைய பேர், அதாவது ஒரு சில பேர்லாம் வந்து பாத்தீங்கன்னா 10 யோகங்கள் சேர்ந்து வருது, ஒரு சில பேர் 3, இந்த மாதிரி நிறைய ஜோதிட ரீதியா வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து சொல்றாங்க.
ஓகே. ஆ.
பட் நம்ம சயின்ஸ் ரீதியா பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு, அதாவது இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆஸ்பீஷியஸான ஒரு டே. அதாவது இந்த மகா சிவராத்திரி இதே மாதிரி இவ்ளோ ஸ்பெஷலா வந்து மறுபடியும் இன்னொரு தடவை வருமா அப்படிங்கிறது ஒரு டவுட் தான். ஏன்னா ஃப்ரைடே வந்திருக்கு.
ம்.
ஃப்ரைடேனாலே உங்களுக்கே தெரியும். ஸோ நம்ம ஹிந்துவிசம்ல வந்து ஃப்ரைடே அப்படிங்கிறது இருக்கிறதுலே ரொம்ப இந்த டிவோஷனுக்கு ரொம்ப உகந்த ஒரு நாள் வெள்ளிக்கிழமை.
ம். ஆமா. கண்டிப்பா.
ஃப்ரைடேல வந்திருக்கு.
ம்.
பிரதோஷம், அதுவும் சாதாரண பிரதோஷம் கிடையாது, சுக்கிர பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம திருவோண நட்சத்திரத்திலயும் வந்திருக்கு.
ம்.
ஸோ இது எல்லாமே சேர்ந்து வந்திருக்கு. மகா சிவராத்திரியும் அன்னைக்குதான் அப்படிங்கும்போது இது வந்து மறுபடியும் இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டின்னு தான் நம்ம சொல்லணும். இது கிடைக்குமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறிதான். ஸோ இந்த சுக்கிர பிரதோஷம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா பொதுவாகவே சுக்கிரன் அப்படிங்கிறது இந்த பிளானட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு லக்ஸுரி அண்ட் வெல்த்தியான ஒரு லைஃபை கொடுக்கக்கூடிய ஒரு பிளானட் தான்.
ம். கண்டிப்பா.
சோ நம்ம எல்லாருமே சொல்லுவோம், சுக்கிர திசை நடந்தா எப்படி இருக்கும், இல்ல சுக்கிர திசை எனக்கு நடந்துட்டு இருக்கு.
ம். அது நல்லா ஒரு செல்வம் பொருள் சேரும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அது கண்டிப்பா.
ஆமா ஆமா, கண்டிப்பா. சோ செல்வம் பொருள் அப்படிங்கறதெல்லாம் தாண்டி இந்த சந்தோஷம் சுகம் அப்படிங்கிற விஷயத்த கூட வந்து குடுக்கறது யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த சுக்கிரன் அப்படிங்கிற இந்த ஒரு பிளானட்.
ம்.
சோ இந்த பிளானட்டோட அந்த ஆதிக்கம் வந்து இந்த மகாசிவராத்திரியில அதிகமா ரொம்ப ஹையா இருக்கிறதுனால இந்த மகாசிவராத்திரிக்கு குறிப்பா வந்து ரொம்ப காசு சம்பந்தப்பட்ட தீராத கடன் பிரச்சனை, இல்ல வந்து எனக்கு காசு சம்பந்தப்பட்ட பிரச்சனை எனக்கு வந்துகிட்டே இருக்கு, என்னன்னே தெரியல, பல வருஷமா நான் இந்த ஒரு பிரச்சனையில இருந்து என்னால வெளியில வர முடியலன்னு சொல்றவங்க, தென் இந்த ஹெல்த் ரிலேட்டடா இருக்கிற பீப்புள், அதாவது என்னன்னே தெரியல, நான் எத்தனையோ ஹாஸ்பிட்டல்ஸ் நான் போய் பார்த்துட்டேன், ஆனா இந்த பிரச்சனைக்கு மட்டும் ஒரு தீர்வே வந்து யாருனாலுமே கொடுக்க முடியல.
ம். ம்.
வர்மா ட்ரை பண்ணிட்டேன்னு சொல்லுவாங்க, அக்குபஞ்சர் எல்லா என்னென்னலாம் கேட்டகரிஸ் இருக்கோ எல்லா கேட்டகரிஸுமே அவங்க ட்ரை பண்ணியும் வந்து எதுவுமே அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலன்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பா.
சோ அந்த மாதிரி தீராத பண பிரச்சனை, தீராத உடல் பிரச்சனை, தீராத மன பிரச்சனை, இந்த மூணுமே வந்து தீர்க்கக்கூடிய ஒரு நாளுன்னு கூட இந்த மகாசிவராத்திரி, வரப்போற மகாசிவராத்திரியை சொல்லலாம்.
ம்.
சோ இந்த மாதிரி வந்து எல்லாமே சேர்ந்து வந்த ஒரு மகாசிவராத்திரி வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 300 வருஷத்துக்கு முன்னாடிதான் வந்தது. சோ இதுக்கு இடையில எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நாளுமே ஸ்பெஷல் தான், எல்லா மகாசிவராத்திரியுமே வந்து ஸ்பெஷலான ஒரு நாள் தான்.
ம். கண்டிப்பா.
பட் இந்த 300 வருஷத்துக்கு முன்னாடிதான் இத்தனை யோகங்கள் சேர்ந்து வந்தது அப்படின்னு வந்து சயின்டிபிக்கலாவும் வந்து பாத்தீங்கன்னா சொல்றாங்க, ஜோதிட ரீதியாவும் வந்து அது ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
சோ அதனால இந்த மகாசிவராத்திரி வந்து யாருமே மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்றது என்னோட ஒரு கருத்து.
ஓகே. சோ கிட்டத்தட்ட 300 வருஷம் கழிச்சு சோ இந்த மகா சிவராத்திரி வருது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. சோ கண்டிப்பா இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு பொதுவா அந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவன் கிட்ட நம்ம கேட்டது எல்லாமே கிடைக்கும் கூடிய ஒரு நாளா அப்ப நம்ம பாக்குறோம். சோ இந்த சிவராத்திரிக்கு சிவன் கிட்ட நம்ம இந்த ஒரு விஷயத்தை கேட்டா கண்டிப்பா அவரு நமக்காக கொடுப்பாரு அப்படின்னா என்ன ஒரு விஷயம்?
கண்டிப்பா.
சோ இப்ப எல்லா மகா சிவராத்திரியும் வந்து பாத்தீங்கன்னா சிவபெருமான நோக்கி அவரை நினைச்சு எந்த ஒரு வேண்டுதலுமே இல்லாம அவரை நினைச்சிட்டு மட்டுமே இருக்கிறது மூலமா நமக்கு என்ன தேவையோ அவர் நம்ம கேட்காமலே வந்து கொடுத்துருவாரு. அதுதான் வந்து சிவபெருமானோட ஒரு பெரிய குவாலிட்டியே.
ம். ம்.
பட் இந்த மகா சிவராத்திரி வந்து தீராத விஷயங்கள், அதாவது தீராத பிரச்சனையை வந்து தீர்த்துக்கிறதுக்காகவே வந்த மாதிரி தான் இருக்கு. சோ ஏன்னா ஒரு பிளாங்கா இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் நீங்க வந்து பண்ணீங்கன்னா இப்படி சரியாகும் அப்படின்ற மாதிரி இருக்கிற அந்த நாள் அது வந்து ஒரு ஆர்டினரியா நம்ம வந்து பார்ப்போம், இப்படி எல்லாம் பண்ணீங்கன்னா இது சரியாகும்.
ம்.
பட் இந்த மகா சிவராத்திரி பொறுத்த வரைக்கும் இது எல்லாமே ப்ரீ பிளான்டா நடந்த மாதிரி இருக்கு. அதாவது மக்களுக்காகவே இதெல்லாம் இந்த மாதிரி ஒரு இவ்வளவு யோகங்களோட வருது, உங்களோட பிரச்சனை எல்லாம் நீங்க தீர்த்துக்கோங்கிறதுக்காகவே ஒரு டைம் வந்து வர மாதிரி தான் நான் ஃபீல் பண்றேன்.
ஓகே.
சோ அதனால இந்த டைம்ல வந்து வேணுங்கிற விஷயங்களை கேட்கறதும் ஒரு பக்கம் நடக்கும், இந்த மாதிரி தீராத பிரச்சனைகளும் வந்து தீர்க்கக்கூடிய ஒரு நாளா வந்து இருக்கும்.
ம்.
அதே மாதிரி சிவபெருமான் கிட்ட ஒரே ஒரு வேண்டுதல், அதாவது நமக்கு 1000 விஷயங்கள் நமக்கு வேணும் அப்படின்ற மாதிரி இருந்தாலும் நம்ம வாழ்க்கையில இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு ஒரே ஒரு வேண்டுதல், அதாவது எனக்கு இது மட்டும் எனக்கு எனக்கு வேணும், என்னோட வாழ்க்கையில வேணும் அப்படிங்கிற ஒரு விஷயம், அந்த விஷயத்த மட்டும் மனசார நினைச்சு உருகி சிவபெருமான் கிட்ட அந்த ராத்திரி முழுக்க விரதம் இருந்து ராத்திரி முழுக்க அவரை நினைச்சு முதுகுத்தண்டை நேரா வச்சு அவர்கிட்ட கேட்கும் போது நிச்சயமா வந்து அவர் அதை பண்ணி கொடுப்பாரு.
ம். ம். ஓகே. சோ பொதுவா வந்து இந்த மகா சிவராத்திரி அப்படிங்கிற ஸ்பெஷலா நம்ம நெறைய விஷயம் பார்த்தோம். சோ அதற்கப்புறம் ஒரு வருஷத்துல மாசம் மாசம் சிவராத்திரி வந்து வரதா செய்யும்.
ம்
அதுல ஒரு முக்கியமா வருடத்துல ஒரே ஒரு நாள் மட்டும் தான் மகா சிவராத்திரி அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது.
ம் ம்.
சோ இந்த மகா சிவராத்திரிக்குள்ள ஒளிஞ்சிருக்கக்கூடிய ரகசியங்கள்லாம் என்னென்ன மேம்?
சோ நிறைய பேர் வந்து மகா சிவராத்திரி பொறுத்த வரைக்கும் சிவனுக்கான நாள் அப்படின்னு தான் வந்து பாக்குறாங்க. ஆக்சுவலா சிவன் பார்வதிக்கான நாள் மகா சிவராத்திரிங்கிறது. மகா சிவராத்திரி அப்படிங்கிறது ஏன் கொண்டாடப்படுகிறது, அதோட ஹிஸ்டரி என்னன்னு பாத்தீங்கன்னா, அன்னைக்குதான் சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் கல்யாணம் நடந்த நாள்.
ஓகே.
இது எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்னு எனக்கு தெரியல.
ஓகே. சோ இல்ல எனக்குமே இப்ப இத கேட்கும்போது ரொம்ப புதுசா தான் இருக்கு.
பட் <laughs> ஆமா, ஆக்சுவலா வந்து சொல்லுங்க,
சோ சிவராத்திரி மகா சிவராத்திரி இது அமிர்தம் வந்து குடிச்சாங்க. சோ அந்த அந்த ஒரு விஷயம் தான் நாங்க கேள்விப்பட்டிருக்கோம்.
அந்த ஒரு ஸ்டோரியும் இருக்கு. எஸ், அதுவும் கரெக்ட் தான்.
ம்.
பட் அதே டைம் அடுத்த வருஷம், அதாவது இப்ப எப்படி சொல்றது, ஆனிவர்சரி மாதிரின்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
இப்போ நீங்க சிவபெருமானும் பார்வதியும் வந்து கல்யாணம் பண்ண அதே நாள் அன்னைக்குதான் அடுத்த வருஷம்.
ம்.
ஏன்னா அவர் சிவன் வந்து அந்த பாற்கடல்ல கடைஞ்ச அந்த விஷத்தை எடுத்து குடிக்கும் போது பார்வதி தேவி கூடயே தான் இருக்காங்க.
ம். ஆமா. ம்.
அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. சோ அதுவும் அதே நாள்ல தான் நடக்குது. சோ அந்த கல்யாணம் ஆன அதே நாள்ல இந்த மாதிரி விஷத்தை குடிக்கும் போது பார்வதி தேவி என்ன பண்றாங்க, இந்த கழுத்தை வந்து கெட்டியா புடிச்சுப்பாங்க.
ம்.
அப்ப புடிச்சுக்கும் போது என்ன ஆயிடும் அப்படின்னா, அந்த விஷம் வந்து அந்த உடல் முழுக்க வந்து பரவாம இந்த இடத்துலயே தங்கிரும்.
ம்.
ம்.
சோ இந்த இடத்துக்கு பேர் என்னன்னு சொல்லுவாங்கன்னா கண்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அதனாலதான் அவரை வந்து நீலகண்டன் அப்படின்னு நம்ம சொல்றோம்.
ஓகே. ம்.
இந்த இடத்துல ப்ளூ கலர்ல அந்த விஷம் இருந்தனாலதான் இந்த இடத்துல எப்பவுமே அவருக்கு வந்து ப்ளூ கலர்லயே தான் இருக்கும். ஏன்னா அந்த விஷம் தங்கி இருந்ததை வந்து சிம்பிளைஸ் பண்றாங்க. சோ அதே டைம்ல தான் வந்து அவங்களுக்கு சிவனுக்கும் பார்வதிக்கும் கல்யாணமான நாளும் கூட.
ம்.
சோ ரெண்டும் ஒரே நாள்ல நடக்கல, பட் அது வந்து முன்னாடி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி. சோ ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா மகா சிவராத்திரி வந்து ஆக்சுவலா நம்ம சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் கல்யாணம் நடந்த நாள வந்து நம்ம செலிப்ரேட் பண்றோம் வருஷம் வருஷம் ஆனிவர்சரி மாதிரி. சோ அதனால சிவனை மட்டுமே நான் கான்சென்ட்ரேட் பண்ண கூடாது.
ஓகே.
சோ அவங்களும் பாவம், அவங்களையும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க.
ஓகே. சோ பார்வதி தேவியையும் வந்து வணங்கணும்.
சோ ரெண்டு பேர்த்தோட அருளும் சேர்ந்து கிடைக்கணும் கண்டிப்பா.
ஓகே.
சோ ரெண்டு பேர்த்தோட அருளும் வந்து நமக்கு சேர்ந்து கிடைக்கணும். சோ எப்படி வந்து சிவபெருமானே சொல்லியிருக்காரு, அதாவது நான் வந்து சக்தி இல்லாம நான் சிவம் கிடையாது, நான் சவம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு.
ம். ம்.
சோ சிவன் வந்து சக்தி இல்லாம இருக்கவே மாட்டாங்க. அதே மாதிரிதான் சக்தியும் சிவன் இல்லாம இருக்கவே மாட்டாங்க. சோ இந்த ரெண்டு பேர்த்தோட சக்தியும் நம்ம ஒட்டுக்கா கிடைச்சா மட்டும்தான் வந்து நமக்கு அந்த அருள் வந்து பரிபூர்ணமா இருக்கும்.
ம்.
நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா சிவனை மட்டுமே வழிபடுவாங்க, பார்வதி தேவியை வந்து வழிபடவே மாட்டாங்க. அந்த சக்தி, அந்த ஃபெமினின் எனர்ஜி வந்து அவங்க கிட்ட இருக்கவே இருக்காது.
ஆமா. ம்.
சோ அதே மாதிரி ஒரு சில பேர் வந்து பாத்தீங்கன்னா பெண் தெய்வங்களை மட்டுமே வழிபடுவாங்க, சிவபெருமான வழிபடவே மாட்டாங்க. பட் யாரு ஒருத்தவங்க ரெண்டு பேரையும் சேர்ந்து ஈக்குவலா வழிபடுறாங்களோ அவங்களுக்கு எல்லா விதமும், அதாவது சகலமும் அவங்களுக்கு கிடைக்கும். எல்லா விஷயத்திலயும் அவங்க வந்து முழுமையா வந்து இருப்பாங்க.
ஓகே. ஓகே. சோ பொதுவா வந்து அந்த மகா சிவராத்திரி அப்படின்னா எல்லா சிவன் கோவில்களையும் ரொம்ப பிரபலமா வந்து கொண்டாடப்படக்கூடிய ஒரு நாளாக இது இருக்கும். சோ இந்த வருடம் 2024ல பக்தர்கள், சிவனுடைய பக்தர்கள் இந்த ஒரு கோவிலை மிஸ் பண்ணிடாதீங்க, ரொம்ப ஸ்பெஷலா நடக்கும் அப்படின்னு ஏதாவது விஷயங்கள் இருக்கா?
கண்டிப்பா திருவண்ணாமலை தான். சோ அது எப்பவுமே, அது என்னைக்குமே வந்து மாறாது.
ஓகே.
சோ திருவண்ணாமலைன்னு சொல்றதை விட இந்த பஞ்சபூத ஸ்தலங்கள். சோ இப்ப எப்படி முருகருக்கு வந்து 6 படை வீடுகள் இருக்கோ, சிவனுக்கு வந்து பஞ்சபூத ஸ்தலங்கள் இருக்கு.
ம்.
அதாவது நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம். அதுல ஒவ்வொரு ஸ்தலங்களுமே வந்துட்டு ரொம்ப பயங்கரமான பிளேஸ்.
ம்.
சோ அந்த எல்லா ஸ்தலத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு சக்தி இருக்கு. இப்ப திருவண்ணாமலை வந்து பாத்தீங்கன்னா நெருப்பு ஸ்தலம். சோ அந்த நெருப்போட சக்தியும் நமக்கு தேவை.
ஆமா.
அதே மாதிரி பஞ்சபூதத்துல இருக்கிற எல்லா சக்திகளும் நமக்கு உடம்புல வந்து சீரா கரெக்டா இருந்தா மட்டும்தான் நம்மளோட உடம்பு வந்து ஆக்டிவா இருக்கும், ஹெல்த்தியா இருக்கும், எப்பவுமே யங்கா இருப்பாங்க.
ஓகே.
சோ ஏதோ ஒரு மாறுதல், அதாவது இந்த பஞ்சபூத சக்திகள்ல வந்து ஏதோ ஒண்ணு முன்ன பின்ன இல்ல வந்து குறைஞ்சு இல்ல ஒரு சிலது வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருந்தாதான் நம்ம உடம்புல வந்து நோய் அப்படிங்கிற ஒரு விஷயமே வருது. சோ இந்த இடங்களுக்கு போய் வழிபடுறது மூலமா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பஞ்சபூத சக்திகள் கூட அலைன்மெண்ட்டுக்கு வருது அப்படின்னா இது எவ்வளவு பெரிய ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம்.
ம்.
எத்தனையோ வருடங்களுக்கு முன்னாடி அவங்க எல்லாம் யோசிச்சு அதை வந்து முன்னாடியே கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க.
கண்டிப்பா.
கரெக்டா அந்த இடத்துக்குன்னு ஒரு பவர் இருக்கு. இப்ப ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு கோயில் கட்டுறாங்க அப்படின்னா நம்ம நினைச்சிட்டு இருக்கோம், ஓகே அந்த காலத்துல ராஜாக்களுக்கு வந்து இந்த இடத்த வந்து ஜஸ்ட் சூஸ் பண்ணி அவங்க இந்த இடத்துல வந்து கோயில் வந்து பிரம்மாண்டமா கட்டிட்டாங்க, அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி நம்ம நினைச்சிட்டு இருக்கோம்.
ம்.
ஆனா அவங்க எல்லாருமே எப்படி ஜோதிட ரீதியா நம்ம ஏதாவது ஒரு விஷயம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி டைமு டேட்டு இதெல்லாமே பார்த்து நல்ல நாள் எல்லாமே குறிச்சு நம்ம ஆரம்பிக்கிறோமோ, அந்த காலத்துல ஒவ்வொரு ராஜாக்களும் இந்த சிவன் கோயில், இந்த எல்லா கோயிலுமே சொல்றேன், சோ அந்த கோயில் எல்லாம் வந்து கட்டுறதுக்கு முன்னாடி அந்த அந்த இடத்தோட மேக்னெட்டிக் வைப்ரேஷன் எப்படி இருக்குங்கிறத அனலைஸ் பண்ணி தான் அந்த இடத்துல வந்து கருவறையே வைப்பாங்க.
ஓகே.
மூலவரோட சந்நிதி அந்த இடத்துலதான் வைப்பாங்க. அப்ப அந்த இடத்துல வச்சு அந்த இடத்துல பூஜை எவ்ரிடே நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அந்த இடத்தோட வைப்ரேஷன் பெருசாகிக்கிட்டே இருக்கும்.
ம். ம்.
அதனாலதான் ஏன் சொல்றாங்க, ஏன் வந்து ஒரு சில பரிகாரம் ஜோதிடத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ஒரு விஷயத்துல வந்து பிரச்சனை இருக்கா, நீங்க இந்த கோயிலுக்கு போங்க சரியாகும்னு ஏன் சொல்றாங்க? நம்ம சயின்டிபிக்கலா பாத்தீங்க அப்படின்னா நமக்கு நம்மளோட உடம்புல ஏதோ ஒரு எனர்ஜி குறைவா இருக்கு, அதனாலதான் அந்த அந்த விஷயம் நமக்கு கிடைக்க மாட்டேங்குது, இல்ல நடக்க மாட்டேங்குது, இல்ல அந்த விஷயம் வந்து நம்ம வாழ்க்கையில பிரச்சனையா இருக்கு.
ம்.
அப்ப அந்த இடத்துல ஏன் அந்த இடத்துக்கு போக சொல்றாங்க அப்படின்னா அந்த இடத்துல அந்த எனர்ஜி அதிகம்.
ம்.
அப்ப அந்த இடத்துல போகும்போது உங்களோட ஆரால அந்த இடம் அந்த எனர்ஜி வந்து அதிகமாக ஆரம்பிக்கும்.
ம்.
அதனால அந்த விஷயம் ஆட்டோமேட்டிக்கா நம்ம வாழ்க்கையில நடக்க ஆரம்பிக்கும்.
ஓகே.
அதாவது ஒரு சின்ன கோட்ஸ் கூட சொல்லணும் அப்படின்னா, if you have to understand the universe you have to think in terms of energy அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
நீங்க இந்த பிரபஞ்சம் எப்படி செயல்படுது, கடவுள் எப்படி செயல்படுறாருங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்க எல்லா விஷயத்தையுமே சக்தி, எனர்ஜி அந்த மாதிரி விஷயத்த நீங்க பாத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே புரிஞ்சிடும்.
ஓகே. ம்.
சோ அதனால மகா சிவராத்திரி அப்படிங்கிறது வந்து இந்த பஞ்சபூத ஸ்தலங்கள் வந்து வேற மாதிரி, அதாவது ஆல்ரெடி இருக்கக்கூடிய தன்மையை விட இன்னும் 100 மடங்கு 1000 மடங்கு ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும் இந்த மகா சிவராத்திரி நேரத்துல மட்டும்.
ஓகே. சோ இப்ப மகா சிவராத்திரி அன்னைக்கு இந்த பஞ்சபூத தலங்களுக்கு வந்து போய் வேண்டிங்கன்னா கண்டிப்பா எல்லாமே நடக்கும். அப்படி ரொம்ப முக்கியமான ஒரு நாளாக அமையும் அப்படின்னு சொல்லி. சோ என்னால போக முடியல.
கண்டிப்பா.
சோ என்னால அவ்வளவு தூரம் டிராவல் பண்ண முடியல.
ம்
சோ எனக்கு ஒரு கிரிட்டிக்கலான ஒரு சிச்சுவேஷன்.
ம்
சோ நான் மாட்டிக்கிட்டேன்.
ம்
சோ இந்த மகா சிவராத்திரிய நான் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா வீட்ல இருந்தே ஏதாவது விஷயங்கள் பண்ணலாமா?
கண்டிப்பா தாராளமா பண்ணலாம். அதாவது சிவம் அப்படிங்கிறது வந்து எல்லா சித்தர்களும் சொல்றது என்ன அப்படின்னா, கல்லுள், அதாவது கல்லில் தேடாதே உன்னுள் தேடு அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அப்ப நமக்குள்ளதான் வந்து நமக்குள்ள இருக்கக்கூடிய சிவத்தை கண்டுபிடிக்கிறது தான் வந்துட்டு ஆன்மீகம் பொதுவாவே. சோ இருந்தாலும் நம்ம கோயிலுக்கு போறதுக்கான காரணம் இப்ப நான் சொன்ன மாதிரிதான், அந்த எனர்ஜி வந்து பேலன்ஸ் பண்றதுக்காக தான் அந்த காலத்திலேயே எல்லாமே டிசைட் பண்ணி கட்டி வச்சிருக்காங்க.
ம்.
இப்ப எங்கேயுமே என்னால போக முடியல, பட் இந்த சிவராத்திரியை நான் வந்து கரெக்டா நான் யூஸ் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றவங்க அத்தனை பேருமே வந்து தயவு செஞ்சு ஒரு இடத்துல, அதாவது நீங்க ஒரு இப்ப வீட்டுல இருக்கீங்க, இல்ல ஆபீஸ்ல இருக்கீங்க, இல்ல வந்து நான் ஒரு ஹாஸ்டல்ல இருக்கேன் அப்படின்னா, நீங்க எந்த இடத்துல இந்த நாள் ஃபுல்லுமே வந்துட்டு கண் முழிச்சு இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அந்த இடத்த வந்து சுத்தப்படுத்திக்கோங்க. சோ அந்த இடத்த வந்து சுத்தப்படுத்துறதுன்னா வெறும் நம்ம வந்து கூட்டுறது பெருக்கிறது இது மட்டும் இல்லாம எனர்ஜி கிளென்சிங் அந்த இடத்துல இருக்கணும்.
ம்.
எனர்ஜி கிளென்சிங் அப்படின்னா நெகட்டிவ் எனர்ஜிஸ் அந்த இடத்துல இல்லாம இருக்கணும். அப்ப அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, அதுக்கு மிக சிறந்த ஒரு ரகசியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அது எல்லாருக்குமே தெரியும், பட் ஒரு பெரிய ட்ரெஷர் அது.
ம். ம்.
அது நிறைய பேர் அது வந்து வேல்யூவே பண்றது இல்லை.
ம்.
அது என்ன அப்படின்னா கோமயம்.
ம்.
சோ மாட்டோட கோமயத்தை வந்து நம்ம வாட்டர்ல மிக்ஸ் பண்ணி அந்த இடத்துல தெளிக்கிறது மூலமா எவ்வளவு பெரிய ஒரு நெகட்டிவ் எனர்ஜி இருந்தா கூட அந்த நெகட்டிவ் எனர்ஜி வெளியில போயிடும்.
ஓகே. ம். ஓகே.
சோ அது வந்து சாதாரண பொருளே கிடையாது. அதனாலதான் கோ மாதான்னு சொல்றாங்க. மாடவே நம்ம வந்து கடவுளா வழிபடுறதுக்கு காரணம் வந்து இதுதான்.
ம்.
ஏன்னா அவங்க கிட்ட இருந்து வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ரொம்ப புனிதமான விஷயங்கள்.
ம்.
சோ அந்த இடத்த சுத்தப்படுத்திக்கணும். அது நம்பர் 1.
ஓகே.
நம்பர் 2 என்ன அப்படின்னா, எப்பவுமே அதாவது ஒன்னா நீங்க மந்திரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல நீங்க கண்டினியூவா இருக்கலாம். ஏதோ ஒரு மந்திரம், இல்ல சிவனுக்குரிய ஏதோ ஒரு மந்திரத்துல வச்சுட்டு அந்த மந்திரத்தை வந்து இரவு முழுக்க நீங்க வந்து ஜபம் பண்றது மூலமாவே வந்து சிவனோட அந்த ஆற்றல் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும்.
ம்.
இல்ல கண்ணை மூடி மெடிடேஷன், சிவனோட சிந்தனை மட்டுமே வச்சுட்டு அந்த மெடிடேஷன் பண்றது மூலமாவும் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். பட் என்ன நீங்க பண்ணாலும், நீங்க இதுல எந்த மெத்தட் நீங்க சூஸ் பண்ணாலும் உங்க முதுகுத்தண்டு நேரா இருக்கணும். நிறைய பேர் வந்து நேரா இருக்கணுங்கிறதுக்காக ரொம்ப ஸ்டிஃபா வச்சுப்பாங்க, அப்படியே வந்து கண்ட்ரோல்டா இருக்கும்.
ஆ.
அதுக்கப்புறம் என்னன்னா அங்கங்க லாக் ஆயிரும், அங்கங்க புடிச்சுக்கும்.
கண்டிப்பா.
அப்படி வந்து இருக்கக்கூடாது. எனர்ஜி ஃப்ளோவே வந்து இருக்காது. ஏன்னா மகாசிவராத்திரி டைம்ல தான் வந்து பயங்கரமான காஸ்மிக் எனர்ஜி இந்த பூமியை நோக்கி வர ஆரம்பிக்கும்.
ஓகே.
அந்த பூமியை நோக்கி வரும்போது நம்ம முதுகுத்தண்டு நேரா இருந்தா மட்டும்தான் அது ரிசீவிங் மோட்ல நம்ம இருப்போம்.
ம்.
சோ அந்த முதுகுத்தண்டு ஸ்டிஃபா வச்சுக்கிட்டாலும் ரிசீவ் ஆகாது, முதுகுத்தண்டு வளைஞ்சிருந்தாலும் ரிசீவ் ஆகாது. சோ நேரா இருக்கணும்.
ம்.
சோ அது மட்டும்தான் வந்து எல்லாருமே மைண்ட்ல நல்லா வச்சுக்கணும்.
ம்.
சோ நீங்க என்ன ஒரு முறை நீங்க தேர்ந்தெடுத்தாலும் அதுல இந்த முதுகுத்தண்டு நேரா வச்சுக்கணும். இந்த ராத்திரி முழுக்க வந்து என்னோட முதுகுத்தண்டு ஸ்ட்ரைட்டாவே இருக்கணும். நீங்க நடங்க, உட்காருங்க, நீங்க உங்களால கண்டினியூஸா மெடிடேஷன் பண்ண முடியலனாலும் நீங்க you can walk, but you have to make sure that spinal cord வந்து நேரா இருக்கா அப்படிங்கறது யோசிச்சுக்கிட்டே இருக்கணும். நம்ம எப்படி பிரீத் வந்து ஃபோக்கஸ் பண்றோமோ அதே மாதிரி ஸ்பைனல் கார்டு ஸ்ட்ரைட்டா தான் இருக்கா, கொஞ்சம் டயர்டா இப்படி கூட வந்து விடாம எப்பவுமே அப்படியே இருந்துச்சுன்னா, முடிஞ்ச அளவுக்கு அப்படி இருந்தாங்கன்னா அதிகப்படியான பவர் வந்து அவங்க உடம்புல வந்து இறங்க ஆரம்பிக்கும்.
ஓகே. சோ பொதுவா இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு மார்ச் 8ஆம் தேதி சாயங்காலம் 6 மணியில இருந்து அடுத்த நாள் காலையில 6 மணி வரைக்கும் முழிச்சிருந்து எல்லாருமே விரதம் இருப்பாங்க.
எஸ்.
ஒரு சிலருக்கு வந்து என்னால கொஞ்சம் உடம்பு முடியல, கொஞ்சம் டயர்டா இருக்கு அப்படின்னு சில பேர் வந்து பாதியிலேயே அதை கட் பண்ணிடுவாங்க.
ம். ம்.
இது ஏதாவது அபசகுனம் அந்த மாதிரியான விஷயங்களோ, இல்ல கடவுள் நம்மள தண்டிச்சிருவாரோ, இல்ல நம்ம ஆசைப்பட்டது எதையுமே குடுக்காம விட்டுருவாரோ, சோ இப்படிங்கிற பயம்லாம் இருக்கும் இல்லையா?
ஓகே. ம்.
சோ இது முழுசும் கண்டிப்பா கடைபிடிக்கணுமா?
ம்.
அதாவது முடிஞ்ச அளவுக்கு கடைபிடிக்கிறது வந்து ரொம்ப நல்லது. சோ முடியாத பட்சத்துல 10 மணியிலிருந்து 1 மணி வரைக்கும் அந்த டைமை மட்டுமே வந்து அட்லீஸ்ட் எல்லாரும் யூஸ் பண்ணிட்டாங்கன்னா கொஞ்சம் பெட்டரா இருக்கும்.
ம்.
இப்ப வந்து நம்ம கிருத்தாயுகா ஃபவுண்டேஷன்ல கூட அந்த கரெக்டா அந்த டைம் அந்த 3 ஹவர்ஸ் மட்டும் தான் நாங்களே கிளாஸ் கண்டக்ட் பண்றோம். ஸோ 10 ஓ கிளாக்ல இருந்து அந்த 1 ஓ கிளாக் அந்த டைம்ல அவங்க அட்லீஸ்ட் அந்த ஒரு 3 மணி நேரமாச்சு வந்து அவங்க வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிட்டு அவங்க அப்படியே உட்கார்ந்துட்டாங்கன்னா கூட போதும். ஏன் அப்படின்னா அந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறதுலயே ஒரு பீக் ஜோன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சோ இந்த ராத்திரி முழுக்க வந்து அந்த எனர்ஜி வந்து நம்ம ரிசீவ் ஆயிட்டே தான் இருக்கும்.
ஓகே.
சோ ராத்திரி முழுக்க நீங்க உட்கார்றீங்க அப்படின்னா வேற லெவல், அதெல்லாம் வந்து 100க்கு 500 மார்க்ஸ் அப்படி கொடுத்துக்கலாம்.
ம். ஓகே.
சோ அட்லீஸ்ட் 100க்கு ஒரு 90 மார்க்ஸ் ஆச்சு வாங்கணும், இல்ல ஒரு 100க்கு ஒரு 100 மார்க்ஸ் வாங்கணும் அப்படின்னா அந்த ஒரு 3 ஹவர்ஸ் அந்த 10 மணில இருந்து அந்த 1 மணி அப்படிங்கிற டைம் வந்து ரொம்ப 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 ஹை எனர்ஜி இருக்கக்கூடிய அந்த நேரம்.
ஓகே.
சோ இது வந்து எல்லா மகா சிவராத்திரிக்கும் இதே டைம் தானா அப்படின்னா அப்படி கிடையாது. சோ இந்த மகா சிவராத்திரிக்கு சோ அந்த 3 மணி நேரம் வந்து ரொம்ப ஹை எனர்ஜி வரக்கூடிய டைம்.
ம்.
சோ அட்லீஸ்ட் அந்த முழுசா உட்கார முடியாதவங்க இந்த டைம் வந்து பயன்படுத்திக்கிறது ரொம்ப நல்லது.
ஓகே. சோ கண்டிப்பா வந்து இந்த மகா சிவராத்திரிக்கு சோ இந்த டைம வந்து கீப் அப் பண்றதுக்காக சில விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. தூங்காம இருக்கணுங்கிறதுக்காக சில பேர் பாட்டு கேட்கிறதாகட்டும், இல்ல வேற ஏதாவது வேலைகள் செய்கிறதா இருக்கட்டும். சோ இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுவாங்க. சோ அப்படி பண்ணலாமா? ஒரு சிலர் வந்து யோகாசனம் செய்வது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்றாங்க. உண்மையிலேயே இந்த முழிச்சிருக்கிற நேரம் என்ன பண்ணணும்?
என்னை பொறுத்த வரைக்கும் அதாவது நம்ம வாயை திறந்து பேசாம இருக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து கரெக்டான ஒரு விஷயம். சோ இது எப்படி இதுல வந்து 2 விரதம் வந்து நம்ம கடைபிடிக்கணும். ஒண்ணு வந்து மௌன விரதம் இந்த சிவராத்திரி டைம்ல, இன்னொன்னு உண்ணாவிரதம்.
ஓகே. ஓகே.
சாப்பாடு இன்டேக் அப்படிங்கிறது இருக்கவே கூடாது இந்த ராத்திரி முழுக்க. அதே மாதிரி பேசுறது பாடுறது இது எதுவுமே இருக்கக்கூடாது. இது ஏன் அப்படின்னா நிறைய பீப்புளுக்கு வந்து மகாசிவராத்திரி அன்னைக்கு டான்ஸ் பண்றது, மகாசிவராத்திரி அன்னைக்கு பாட்டு பாடுறது, இது எல்லாமே வந்து அவங்க டைவர்ட் பண்றாங்க. இல்ல நான் அதை பண்ணலைன்னா நான் தூங்கிடுவனோ அப்படிங்கிறது தான் கண்ட்ரோல். அதுதான் அவங்க வந்து டைவர்ட் பண்ணி அது ஈஸியான ஒரு வேலை வந்து ஓகே எப்படியோ நான் டான்ஸ் பண்ணிட்டேன், நான் வந்து படம் பார்த்துட்டேன், நான் வந்து தூங்காம வந்து எப்படியோ நான் காலையில வரைக்கும் ஓட்டிட்டேன் அப்படிங்கிறது you are distracting yourself.
ம்.
அங்க நீங்க மைண்டே கண்ட்ரோல் பண்ணலையே. நம்ம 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 மகாசிவராத்திரிக்கு முழிச்சிருக்கிறதே வந்து பாத்தீங்கன்னா இன்டைரக்டா இன்னொரு விஷயமும் இங்க பண்றோம், பண்ண வைக்கிறாங்க சித்தர்கள் எல்லாருமே.
ம். ம். ஓகே.
அதனாலதான் முழிச்சிருக்கணும்னு சொன்னாங்க. ஏன் அப்படின்னா எந்த ஒரு ஆல்டர்னேட்ஸுமே இல்லாம உன் மைண்டை எப்படி உன்னால கண்ட்ரோலா வச்சுக்க முடியுது தூங்க விடாம அப்படிங்கிறது இங்க இன்னொரு விஷயமும் இங்க நடக்குது.
ம்.
சோ இந்த ஒரு பிராக்டிஸ் அந்த ஒன் டேவாச்சு நம்ம பண்ணும்போது நம்மளோட மைண்ட் நம்மளோட கண்ட்ரோல்ல நம்மளால வச்சுக்க முடியும். நம்மளோட தாட்ஸ், நம்மளோட எமோஷன்ஸ்.
ம்.
ஏன்னா இப்ப எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பயம்னு எடுத்துக்கிட்டா அது எக்ஸ்ட்ரீம் லெவல்ல இருக்கு, கோவம்னு எடுத்துக்கிட்டா எக்ஸ்ட்ரீம் லெவல்ல இருக்கு. இது எல்லாத்துக்கும் காரணம் என்ன? மைண்ட் உங்களை கண்ட்ரோல்ல எடுத்துட்டு அது வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு, உங்களை ஒரு அடிமையா யூஸ் பண்ணிட்டு.
ம்.
ஏன் ஏன் அப்படின்னா நம்ம மைண்டுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதே இல்ல. அது என்ன பண்றதோ, அதாவது அது என்ன சொல்லுதோ அதுக்கு நம்ம கட்டுப்பட்டு நம்ம போயிட்டு இருக்கோம். பட் பிரச்சனையே இதுதான், நம்ம இந்த மாதிரி டைவர்ஷன்ஸ் கொடுக்கும் போது மைண்டுக்கு வந்து ஈஸியா என்ன நினைச்சிரும் அப்படின்னா, இவனால நம்மள கண்ட்ரோல் பண்ண முடியாது, அவ்வளவுதான்.
ம்.
அப்ப கடைசி வரைக்கும் அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா, அந்த மென்டாலிட்டி, அந்த மைண்ட் எப்படி இருக்கும் அப்படின்னா, தன்னைத்தானே கண்ட்ரோல் பண்ணிக்கவே முடியாத ஒரு நிலையில தான் இருப்பாங்க.
ஓகே.
அதனாலதான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம். நம்ம நினைச்சிட்டு இருக்கோம், அதாவது எனக்கு பண பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை, இப்படி எல்லா பிரச்சனையும் வருது அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா மைண்டுக்குள்ளதான் எல்லா பிரச்சனையுமே.
ஓகே.
மைண்ட வந்து கண்ட்ரோல் பண்ண தெரிஞ்சவனுக்கு சுத்தி எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் அவங்க பாட்டுக்கு போய்கிட்டே இருப்பாங்க. அதுதான் ஒரு ஞானிக்கும் ஒரு சராசரி மனிதனுக்கும் உள்ள வேறுபாடு. அதனால மகா சிவராத்திரி அன்னைக்கு உண்ணாவிரதம், மௌன விரதம், இது ரெண்டுமே கடைபிடிக்கணும். இதை ரெண்டையும் பண்ணிட்டு நான் போன் பார்த்துக்கிட்டே இருப்பேன், நான் பாட்டு கேட்டுட்டு இருப்பேன், அண்ட் ஆல்சோ நான் வந்து மூவிஸ் பார்ப்பேன் அப்படின்னா அங்கேயும் நீங்க எனர்ஜி வந்து வேஸ்ட் தான் பண்ணிட்டு இருக்கீங்க. இங்க நம்ம எதுக்காக மகா சிவராத்திரி கொண்டாடுறோம்?
ம்.
ஒரு அபரிமிதமான ஒரு ஆற்றல் எங்கிருந்தோ வருது, அது இந்த டைம்ல மட்டும்தான் வருது, அதை யூஸ் பண்ணிக்கணும், அதை நான் வந்து எடுத்து என்னோட பாடிக்குள்ள அதை நான் ஸ்டோர் பண்ணிக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம பண்றோம். பட் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், we are wasting the energy.
கண்டிப்பா. ம்.
அது பாட்டுக்கு இங்க ஒரு பக்கம் வந்துட்டே இருக்கும், இங்க ஒரு பக்கம் வந்து போய்கிட்டே இருக்கும். ஸோ அதனால அந்த டைம்ல வந்து எதுவுமே யோசிக்காம ஒரு நல்ல ஒரு மெடிடேஷன், ஒரு நல்ல நீங்க சொன்ன மாதிரி யோகா கூட பண்ணலாம் தாராளமா.
ஓகே.
ஸோ யோகா பண்றதாகட்டும், இல்ல வாசி யோகம், கிரியா யோகம், இல்ல ஒரு சில யோகிக் டெக்னிக்ஸ், அதாவது மகா சிவராத்திரி அன்னைக்கு இந்த சில விஷயங்கள் தான் பண்ணணும், இந்த சில விஷயங்கள் பண்ணா இன்னும் வந்து அந்த ஈத்தர்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு ஆற்றலை வந்து நம்மளால எக்ஸ்ட்ராவா அப்சர்வ் பண்ண முடியுன்ற மாதிரி ஒரு சில டெக்னிக்ஸ்.
ம்.
இந்த மாதிரி உங்களுக்கு எது வந்து ஃபேவரபிளா இருக்கோ அதை வந்து நீங்க சூஸ் பண்ணி அதை மட்டுமே நீங்க இந்த இரவு முழுக்க பண்ணிட்டு இருக்கிறது மட்டும்தான் சிறந்த வழி.
ஓகே. சோ ஒரு சிலர் வந்து நீங்க ஆக்சுவலா வந்து மௌன விரதம் இருக்க சொல்லியிருந்தீங்க. சோ எனக்கு வந்து சிவனுடைய நாமம் வந்து பாடணும் அப்படின்ற ஒரு சிலருக்கு ஆசைகள் இருக்கும். சோ இந்த சிவராத்திரி அன்னைக்கு சிவனுடைய ஒரு நாமம் பாடுறதா இருக்கட்டும், இல்ல சிவனுடைய ஒரு பாடல் பாடுறதா இருக்கட்டும். சோ இந்த மாதிரியான விஷயங்களும் செய்யலாமா? இல்ல அதையும் செய்யக்கூடாது அப்படின்னு ஏதாவது இருக்கா?
தாராளமா வந்து சிவனோட நாமங்கள் சொல்றதாகட்டும், இல்ல சிவனோட பாடல்கள் பாடுறதாகட்டும், தாராளமா நீங்க அது வந்து சூஸ் பண்ணலாம், அதுல எந்த பிரச்சனையுமே இல்லை. பட் ஏன் நான் மௌன விரதம்க்கு வந்து ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் நான் கொடுக்குறேன் அப்படின்னா, அந்த காஸ்மிக் எனர்ஜி ரிசீவ் ஆகும்போது எந்த அளவுக்கு நம்ம சைலண்டா, எந்த அளவுக்கு மனசும் உடலும் ஆன்மாவும் அமைதியா இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம ரிசீவிங் கெப்பாசிட்டியில இருப்போம்.
ஓகே.
நம்ம ஏதாவது ஒரு விஷயங்கள், இப்போ ஒண்ணுமே இல்லை, இப்போ அகத்தியர் கூட, அகத்தியரோட நூலாகட்டும், நிறைய பேர் எல்லாத்தோட புக்ஸுமே நீங்க எடுத்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மந்திரம் சொல்றது, ஜபம் பண்றது, அண்ட் ஒரு சில விஷயங்கள்ல வந்து உச்சரித்து அதை வந்து யந்திரமா வந்து எழுதுவாங்க. சோ அந்த மாதிரி பண்றது எல்லாமே வந்துட்டு பிகினர் ஸ்டேஜ்ன்னு தான் சொல்றாங்க எல்லா சித்தர்களுமே. ஏன் அப்படின்னா அந்த டெக்னிக்ஸ் எல்லாருக்குமே ஏன் கொடுத்தாங்க அப்படின்னா மனசை கட்டுப்படுத்துறதுக்கு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு மந்திரம் சொல்லிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னா என்னோட ஃபுல் ஃபோக்கஸும் மந்திரத்துலதான் இருக்கும், வேற எங்கேயுமே இருக்காது.
அப்ப எங்க என்ன ஆகுது, என்னோட மைண்ட் கண்ட்ரோல்டா ஒரே ஒரு இடத்துல மட்டும் போக்கஸ்டா இருக்கு. சோ அதுல என்ன ஆகுது, இது ஒரு பிராக்டிஸ், நம்ம மைண்டுக்கு நம்மளே கொடுக்கக்கூடிய ஒரு பிராக்டிஸ். பட் அதனையும் தாண்டி ஒரு அட்வான்ஸ்டான பயிற்சி தான் எதுவுமே இல்லாம அமைதியா இருக்கிறது. சோ அப்படி அமைதியா இருக்கும்போது தாட்ஸ் வரும், எமோஷன்ஸ் வரும், ஃபீலிங்ஸ் வரும், எல்லாமே வரும். பட் அது எல்லாத்தையும் கட்டுப்படுத்துறது தான் கஷ்டமா இருக்கும். பட் அதுதான் இருக்கிறதுலே வந்து பவர்ஃபுல்லான வழி. சோ அந்த எக்ஸ்ட்ரீமான ஒரு விஷயத்தையே நம்ம கொடுக்கும்போது ஈஸியா நம்மளோட மைண்ட் வந்து நமக்கு கண்ட்ரோலுக்கு வரும். இப்போ இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, நீங்க வண்டி ஓட்டணும், பயங்கரமா சூப்பரா ஓட்டி பழகணும் அப்படின்னா நீங்க ரொம்ப இக்கட்டான ஒரு சந்துல இந்த மாதிரி ரொம்ப கஷ்டமான ஒரு ஏரியால நீங்க பழகிட்டீங்கன்னா நீங்க எங்க வேணாலும் ஓட்டிடலாம் சொல்றாங்க இல்லையா? சோ அந்த மாதிரிதான். அதே மாதிரி இப்போ ஏன் கொரோனா வைரஸ்க்காகட்டும் இல்ல வந்து நிறைய ஒரு டிசீஸ் வந்து நமக்கு வராம இருக்கணும்னா ஏன் தடுப்பூசி போடுறாங்க? கொரோனா வைரஸ்க்கு நம்ம வேக்சின் போட்டதுமே என்ன அப்படின்னா அதுவும் வந்து கைண்ட் ஆஃப் வைரஸ் தான் நமக்கு உள்ள போகுது. அப்ப அது பாடியை வந்து பிராக்டிஸ் பண்றாங்க. அப்ப அது பிராக்டிஸ் பண்ணும்போது இன்னொரு தடவை வந்தாலும் அது மேனேஜ் பண்ணிக்குங்கிறது தான். இது எல்லாத்துக்கும் பின்னாடி இருக்கக்கூடிய ரீசன் இதுதான். அதே மாதிரிதான் மனச வந்து இதை டிபெண்ட் பண்ணி மந்திரத்தையோ ஜபத்தையோ எதையும் டிபெண்ட் பண்ணி எதையும் டிபெண்ட் பண்ணாம அமைதியா மனசை ஒருநிலைப்படுத்தி இருக்கும் போது மட்டும்தான் நம்மளோட மைண்டை நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாம அப்படி இருக்கும்போது மட்டும்தான் 100% அந்த எனர்ஜியை நம்மளால ரிசீவ் பண்ண முடியும்.
ஓகே.
சோ அதனால அது எல்லாத்தையும் விட இது வந்து பெட்டர்.
ஓகே. சோ இந்த வருகிற மார்ச் 8ஆம் தேதி 2024 அன்று வரக்கூடிய மகா சிவராத்திரி எவ்வளவு ஸ்பெஷல். சோ கிட்டத்தட்ட 300 வருடத்திற்கு அப்புறமா சோ அதே மாதிரியான ஒரு மகா சிவராத்திரி வந்து வருது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. சோ கண்டிப்பா இந்த ஒரு நேர்காணல் சோ கண்டிப்பா நிறைய பேருக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும். சோ இதற்கு முன்னாடி நான் இருந்தது கிடையாது சிவராத்திரி அன்னைக்கு. சோ எப்படிலாம் இருக்கணும்னு எனக்கு தெரியல. சோ ஏதாவது ஒரு விஷயம் எனக்கு இன்ஃபர்மேஷன் கிடைச்சாதா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பா இது ஒரு பயனுள்ள தகவல்கள் எங்களுக்காக கொடுத்திருந்தீங்க. ரொம்ப நன்றி.
Thank you, thank you so much.